Vikramadhithan kathaigal. மறுநாள் காலையில bhojarajan சுப முகூர்த்தத்துல சிம்மாசனத்துல ஏற தொடங்கினான். 22ஆம் படிக்கு காவலாக இருந்த பங்கஜவல்லி என்னும் பதுமை அரசனை தடுத்து நிறுத்தி புதிய கதையொன்னு சொல்ல தொடங்குச்சு. vikramadithan அரசாண்டு வரும் நாள்ல உஜ்ஜயினி நகரத்துல தனதன் என்னும் வியாபாரி ஒருவன் இருந்தான். அவனுடைய செல்வத்திற்கு ஒரு அளவு கிடையாது. ஆகையால அவன் தனபதின்னு போற்றப்பட்டான். அளவிட முடியாத செல்வத்தை அடைந்திருந்த போதிலும் உள்ளத்திலோ அவை அனித்தியமானதேங்கிற எண்ணம் அவனுக்கு தோணுச்சு. ஆ, இந்த உலக வாழ்வு எத்தனை பயனற்றது! நம்மை சுற்றிலும் பரந்து கிடக்கும் பொருள்கள் அழிந்து போகக்கூடியவையே. ஆசை கினியாளுடன் கூடுவது வானவெளியில் தோன்றும் நகரத்தை போன்ற கானல் நீரே. யவ்வனமும் செல்வமும் மேக கூட்டங்கள் போன்றதே. இந்த உடல், உற்றார், குழந்தைகள் மற்றும் பொருள்கள் அனைத்தும் மின்னலை போன்று கன நேரத்தில் மறைந்து போகக்கூடியனவே. இச்சம்சாரத்தில் அனைத்தும் அழிந்து போகக்கூடியனவே. மேலும் அடைக்கலம் புகுதல் என்பது ஒருபோதும் உண்மையான அடைக்கலம் புகுவதன்று. கன நேரத்தில் அடையக்கூடிய மனைவியானவள் கணக்கற்ற இடுக்கண்களுக்கு வழியானவள். பிள்ளைகளோ எதிரிகள். எல்லாவற்றையும் மறந்துவிடுங்கள். களங்கமற்ற உண்மையான சரணாகதத்தை விரும்பினால் தர்மத்தை செய். இவ்விதம் பெரியோர்கள் சொல்வதுண்டு. ஆகவே தர்மமே ஒருவனுக்கு இவ்வுலகிலுள்ளவற்றில் அடைக்கலம் அளிக்கக்கூடியது. மேகத்திலிருந்து வெளிப்பட்ட ஒரு நீர்த்துளி முத்துச்சிப்பியில் விழுந்து எவ்விதம் நல்முத்தாக மாறுதல் அடைகிறதோ அவ்விதம் தகுந்த மனிதர்களுக்கு கொடுக்கும் செல்வம் பாத்திர விசேஷத்தால் அதிக மதிப்பு அடைகிறது. இன்னும் அணு போன்ற ஆலம் விதை பலன் தரக்கூடிய நல்ல பூமியில் விழுந்து பெருங்கிளையுடன் மரமாக பரந்து வளர்கிறது. அதை போன்றுதான் மனிதர்களுக்கு கொடுக்கும் தானங்களும். இப்படியாக தன் மனசுல யோசிச்ச தனதன் தன்னிடம் குவிந்து கிடக்கும் செல்வத்தை அறிவாளர்களுக்கு வாரி வழங்க நினைச்சான். உடனே சாஸ்திரங்களை கற்றுணர்ந்த அறிவாளிகளை வரவழைச்சு ஹோமாத்ரி என்பவரால எழுதப்பட்ட தான சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கும் கோதானம், பூதானம், கன்னிகாதானம், வித்யாதானம், தீர்த்த தானம் ஆகிய தானங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் விவரங்களையும் அவற்றுக்கான பலன்களையும் சொல்ல கேட்டு தெரிந்துகிட்டான். அவ்விதமே தனதன் அறிவாளிகளை வரவழைச்சு தான் சேமித்து வைத்திருந்த செல்வத்தை அவரவர் தகுதிக்கேற்ப கொடுத்துட்டு துவாரகை கண்ணபெருமான தரிசிக்க புறப்பட்டான். தனதன் தான் மட்டும் துவாரகை செல்ல விரும்பல. துறவிகள், ஏழைகள், அந்நியர்கள் இவ்விதமாக துவாரகை செல்ல விரும்பும் பலதரப்பட்ட மனிதர்களையும் தன்னோட அழைச்சிக்கிட்டு படகுல ஏறி சமுத்திர பிரயாணம் போனான். ஆழ்கடல்ல படகு போய்கிட்டு இருந்தது. ஊரை விட்டு கிளம்பி பல நாட்களாகிடுச்சு. அந்த சமயத்துல நாலாபுறமும் தண்ணீரால சூழப்பட்டு நிற்கும் சிறிய மலை ஒன்று அவங்களுக்கு தென்பட்டது. அம்மலையின் உச்சியில ஒரு பெரிய கோயில் ஒன்று இருந்தது. கோவிலை கண்டதும் வியாபாரியான தனதனுக்கு கோவில்ல குடிக்கொண்டிருக்கும் தேவியை தரிசிக்கணும்னு ஆசை வந்தது. ஐயா, படகை கரையோரத்தில் நிறுத்துங்கள், குன்றின் மீது சென்று தேவியை தரிசித்து விட்டு வருகிறேன்னு படகுக்காரன்ட்ட வேண்டினான் தனதன். படகு கரை சேர்ந்து கட்டப்பட்டது. தனதன் குளித்து புத்தாடை அணிந்துகிட்டு மலை மேலே ஏறினான். கந்த புஷ்பங்களால சோட சோபசாரங்களை செய்து புவனேஸ்வரிய பிரார்த்தனை செய்தான். தேவியின் வலதுபுறம் அவனது பார்வை விழுந்தப்போ அவனுக்கு தூக்கி வாரி போட்டுது. அங்க ஆணும் பெண்ணுமாக ஒரு ஜோடி கிடந்தாங்க. ஆனா அவங்களோட தலைகள் துண்டிக்கப்பட்டு கிடந்தது. அவங்களுக்கு பக்கத்துல சுவர்ல சில வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருந்தது. தனதன் மிகுந்த வியப்போட பக்கத்துல போய் சுவர்ல பொறிக்கப்பட்டிருந்ததை படிச்சு பார்த்தான். பிறரிடம் தயாளத்தன்மை கொண்ட யாராவது பரோபகாரன் ஒருவன் மகா தைரியத்துடன் தன் கழுத்திலிருந்து கொட்டும் இரத்தத்தால் தேவியை பூசிக்கிறானோ அப்போது இந்த பெண்ணும் ஆணும் உயிர் பெற்று எழுவர்னு எழுதியிருந்தது. தேவியை வழிபட்டதுக்கு அப்புறம் தனதன் படகுக்கு திரும்பினான். மீண்டும் பல நாட்கள் அவங்க கடல்ல பிரயாணம் செய்ததுக்கு அப்புறம் துவாரகையை அடைஞ்சாங்க. துவாரகாதிபதியான கிருஷ்ண பகவானை சேவித்து குதூகலம் அடைஞ்சான் தனதன். 3 நாட்கள் துவாரகையில தங்கிய பிறகு தனதன் தன் சொந்த ஊரான உஜ்ஜயினிக்கு திரும்பி வந்தான். மறுநாள் விக்ரமாதித்தனை பார்க்க கையில சில அபூர்வ வஸ்துக்களோட தனதன் போனான். அரசன், தெய்வம், ஆச்சாரியன், ஜோசியன் ஆகியோரை காண செல்பவன் வெறுங்கையுடன் செல்லக்கூடாது. பழத்துடன் சென்றால் அவன் நினைத்து செல்லும் காரியமும் பழமாகுமன்றோ? மேலும் ஒருவன் வெறுங்கையுடன் அன்புடைய மனைவி, நெருங்கிய நண்பன், மகன் ஆகியோரை காண செல்லுதல் கூடாது. அவ்விதமே ஜோசியனும் அரசனும் என்பார்கள் பெரியோர்கள். ஆகவே தனதனும் துவாரகையிலிருந்து கொண்டு வந்த பிரசாதத்தை சிறிதளவு எடுத்துக்கிட்டு போனான். அரசன் கிட்ட அதை கொடுத்து வணங்கிட்டு தான் யாத்திரையின் போது கண்ட அதிசயத்தை சொன்னான். அரசே, கடலிலே சென்று கொண்டிருக்கும் போது நடுக்கடலிலே சிறிய மலை ஒன்று தென்பட்டது. அதன் உச்சியில் புவனேஸ்வரியின் ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கோவிலிலே விசேஷம் ஒன்று உண்டு. தேவியின் சிலைக்கு பக்கத்தில் தலைகள் துண்டிக்கப்பட்டு ஒரு ஆணும் பெண்ணும் கிடக்கின்றனர். பிறருக்கு உதவும் குணமுடைய ஒருவன் தன் கண்டத்தில் இருந்து பெருகும் உதிரத்தால் அம்பிகையை ஆராதித்தால் அவர்கள் உயிர் பெற்று எழுவார்கள் என்று பக்கத்திலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. அரசே, இதுதான் பிரயாணத்தின் போது நான் கண்ட அதிசயம்னு சொன்னான் தனதன். வியாபாரியின் வார்த்தையை கேட்ட அரசன் அளவில்லா மகிழ்ச்சி அடைஞ்சான். அவனால விவரிக்கப்பட்ட காட்சியை நேர்ல கண்டுகளிக்க விரும்பியவனா தனதனுடைய படகுல ஏறி அந்த விசித்திர குன்றை நோக்கி புறப்பட்டான். அங்க உள்ள ஆலயத்துல தலை துண்டிக்கப்பட்டு கிடக்கும் அந்த ஜோடிகளை கண்டதும் அரசனின் உடல் புல்லரிச்சது. கண்களை மூடி தேவிய தியானம் செய்தான். பிறகு உடைவாளை உருவி கழுத்துல சொருக முற்பட்டான். அப்போ தேவி பிரத்யக்ஷணமாகி அவன் கைகளை கெட்டியா பிடிச்சு தடுத்தா. அதே சமயம் கீழே கிடந்தவங்களும் தலைகளை பெற்று உயிரோட எழுந்தாங்க. ஹே ராஜனே, உன் செய்கையினால் நான் குதூகலம் அடைந்தேன். உனக்கு வேண்டியதை கேள்னு அம்பிகை அரசனுக்கு அருள் செய்தா. தேவி, நீ பூரண திருப்தி அடைந்தவளானால் இவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் ராஜ்யத்தையும் அளிக்க வேண்டும்னு vikramadithan பிரார்த்தனை செய்தான். அவ்வாறே தேவி அவங்களுக்கு அருள் புரிந்து மறைந்தா. அரசனும் வியாபாரியோட உஜ்ஜயினிக்கு திரும்பினான். இவ்வாறு பதுமை கதை சொல்லி முடிக்க பொழுதும் அஸ்தமிக்க bhojarajanும் திரும்பி போனான்.
மறுநாள் காலையில bhojarajan சிம்மாசனத்துல ஏற முயன்றப்போ 23ஆம் படிக்கு காவலான அபரஞ்சி வள்ளி பதுமை புதிய கதை ஒன்று சொல்ல தொடங்குச்சு. ஒரு சமயம் vikramadithan காடாறு மாதம் புறப்பட நினைச்சு ஒரு யோகியின் வேஷத்துல தூர தேசத்துக்கு போனான். எங்கெங்கும் அதிசயமான பொருள்களை கண்டானோ அங்கு சில காலம் தங்கினான். இவ்வாறாக அரசன் சஞ்சாரம் செய்து வருகையில ஒரு நாள் காட்டு பிரதேசம் ஒன்றின் வழியாக செல்ல நேர்ந்தது. அப்போ சூரியன் அஸ்தமித்து இருள் பரவும் நேரம். சுற்று பக்கத்துல அருகே கிராமம் எதுவும் கிடையாது. அதனால vikramadithan ஒரு அடர்ந்த மரத்தை அடைஞ்சு அதன் அடியில இரவை கழிக்க தீர்மானிச்சான். அம்மரத்தின் உச்சியில சிரஞ்சீவி என்னும் பெயருள்ள பறவைகளின் அரசன் வசித்து வந்தது. அதனோட குழந்தைகளும் அவைகளின் குழந்தைகளும் காலையில புறப்பட்டு நாட்டின் பல பாகங்களுக்கும் பறந்து செல்லும். தங்கள் வயிறு நிரம்ப ஆகாரம் கிடைச்சதும் அவைகள் வயது சென்ற சிரஞ்சீவிக்கு ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு பழத்தை கொண்டு வந்து கொடுக்கும். வயது சென்ற பெற்றோர்கள், நன்றியுடைய மனைவி, குழந்தையான மகன் ஆகியோர் காப்பாற்றப்பட வேண்டும். அவங்க 1000 குற்றங்கள் செய்தாலும் பொருட்படுத்தாம காப்பாற்றணும்னு நீதி இருக்குது இல்லையா? சுகமாக சாஞ்சிக்கிட்டு அன்றிரவு சிரஞ்சீவி தன் குழந்தைகளை பார்த்து கேட்டது, குழந்தைகளே, பல நாடுகளின் வழியாக சஞ்சாரம் செய்யும் நீங்கள் என்ன அதிசயத்தை கண்டீர்கள்? மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த விக்ரமன் இந்த வார்த்தைகளை கவனிக்க தொடங்கினான். சிரஞ்சீவியின் கேள்விக்கு ஒரு பறவை பதில் சொல்லுச்சு. நான் ஒன்றும் அதிசயத்தை பார்க்கவில்லை. ஆனால் என் உள்ளத்தில் பெரும் சோகம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணத்தை தெரிவின்னு சிரஞ்சீவி கேட்டது. அதை சொல்லுவதால் என்ன வந்துவிடப் போகிறது அப்படின்னு வருத்தத்தோட சொல்லுச்சு அந்த பறவை. குழந்தாய், எவன் ஒருவன் மிகுந்த மனத்துயரில் இருக்கிறானோ அவன் தன் வருத்தத்தை நண்பனிடம் தெரிவிப்பானாகில் அதிலிருந்து விடுபட்டவனாக நிம்மதியடைவான். உண்மையான நண்பனிடத்திலும் நற்குணமுள்ள வேலைக்காரனிடத்திலும் தன்னை அனுசரித்துச் செல்லும் மனைவியிடத்திலும் ஒருவன் தன் துயரை சொல்லுவானேயாகில் அவன் தன் வருத்தத்திலிருந்து விடுபட்டவனாகிறான் என்பார்கள். ஆகவே தயவு செய்து உன் உள்ளத்தை குடைந்து கொண்டிருக்கும் துயரை வெளியிட்டு சொல்லுன்னு சொல்லுச்சு சிரஞ்சீவி. அந்த பறவையும் தன் வருத்தத்திற்கான காரணத்தை சொல்லுச்சு. அப்பா, வடநாட்டிலே சைவால கோஷம் என்ற மலை ஒன்று உண்டு. அதன் அருகிலே பூத நகரம் ஒன்று இருக்கிறது. மலையின் மீது வாசம் செய்யும் ராட்சசன் ஒருவன் தினமும் அந்நகரத்துக்கு வருகிறான். வழியிலே யார் அவனுக்கு எதிர்படுகிறானோ அவனை பிடித்து மலைக்கு தூக்கிச் சென்று விடுகிறான். அங்கே அவனை கொன்று புசித்து விடுகிறான். இதனால் நடுங்கி போன நகரத்து ஜனங்கள் ஒன்று கூடி ஒரு நாள் ராட்சசனிடம் முறையிட்டனர். ஓ பகாசுரா, யாரை சந்திக்க நேரிடுகிறதோ அவர்களை தூக்கி போய் சாப்பிடும் வழக்கம் வேண்டாம். நாங்களே தினத்திற்கு ஒரு மனிதனாக உனக்கு ஆகாரத்திற்கு அனுப்பிவிடுகிறோம். இல்லையேல் எங்களால் நடமாட முடியாது என்றனர். அவனும் அவர்களுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டான். அன்று முதல் தினமும் வீட்டிற்கு ஒருவர் வீதம் அந்த ராட்சசனுக்கு ஆகாரமாக சென்று வருகின்றனர். நீண்ட காலமாக இப்படி நடந்து வருகிறது. இன்றைய தினம் ஒரு ஏழையின் முறை வந்திருக்கிறது.
அவனோ சிறுவயது முதலாக எனக்கு பரம நண்பன். அவனுக்கு ஒரே ஒரு குமாரன் தான். அந்த பையனை அனுப்பினால் அவனுடைய வம்சம் பெருகுவதற்கு வழியின்றி முடிவடைய வேண்டியதுதான். மகனை அனுப்பாமல் தானே போகலாம் என்றால் அவன் மனைவி விதவையாகி விடுவாள். விதவை கோலம் பெரும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. ஆகவே அவர்கள் படும் இக்கஷ்டத்தை கண்டு நானும் மிகுந்த வருத்தம் அடைகிறேன். இதுதான் என் துயரத்திற்கு காரணம்னு சொல்லுச்சு. அதன் வார்த்தைகளை கேட்ட மற்ற பறவைங்க அதை பெரிதும் புகழ்ந்ததுங்க. ஆ, இவன் அல்லவா உண்மையான நண்பன்? நண்பனின் கஷ்டத்தை கண்டு தானும் துயரப்படுகிறான். இது அல்லவா நட்பு? தன் நண்பன் சந்தோஷமாக இருக்கையில் தானும் சந்தோஷப்பட்டு அவன் வருத்தப்படும் போது தானும் வருத்தப்படுகிறவனே நண்பன். சந்திரன் உயர வரும்போது சமுத்திரமும் அலைகளை உயர கிளப்பி சந்தோஷப்படுகிறது. சந்திரன் அஸ்தமிக்கும் போது சமுத்திரத்தின் சந்தோஷமும் அடங்கி அலைகள் குறைந்து விடவில்லையா? தண்ணீருடன் கலக்கப்பட்ட பாலும் கலந்த பிறகு தன்னுடைய எல்லா நற்குணங்களையும் தண்ணீருக்கு கொடுக்கிறது. கொதிக்கும் போது பால் அடையும் வேதனையை கண்ட தண்ணீர் தன்னை தியாகம் செய்து ஆவியாக மாறி குறைந்து விடுகிறது. ஆனால் நண்பனுடைய அழிவை கண்ட பால் கொதித்தெழுந்து தானும் நெருப்பிலே விழ தயாராகிறது. தன்னிடம் இருந்து பிரிந்து போன தண்ணீரை மீண்டும் அடைந்தாலன்றி அதன் கொதிப்பு அடங்குவதில்லை. உண்மையில் மேன்மையானவர்களின் நட்பு இதுதான். இம்மாதிரி பல விதத்துல அவைகள் அந்த பறவையை கொண்டாடின. மரத்தின் அடியில உட்கார்ந்திருந்த விக்ரமாதித்தன் இதையெல்லாம் ஒண்ணு விடாம கேட்டான். அந்த ஏழையின் சங்கடமான நிலைமையை எண்ணி வருத்தப்பட்டான். அவன் சங்கடத்தை நீக்கி அவனை காப்பாத்த வேணும்னு விருப்பம் வந்தது. உடனே அந்த நகரத்துக்கு புறப்பட்டு போனான். மலையின் உச்சியில மனிதர்களை கொண்டு புசிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த பெரிய கொலைப்பாறையை கண்டான். பக்கத்தில் இருந்த ஏரியில குளிச்சுட்டு அதன் மேல தயாரா ராட்சசனை எதிர்நோக்கி உட்கார்ந்திருந்தான். சிறிது நேரத்துக்கெல்லாம் ராட்சசன் அங்கு வந்து சேர்ந்தான். பாறை மேல உட்கார்ந்திருக்கும் மனிதன் முகத்தில் புன்முறுவல் தவழ அமர்ந்திருப்பதை கண்டதும் அவன் மிக்க ஆச்சரியம் அடைஞ்சான். ஏ வீரனே, நீ எங்கிருந்து வருகிறாய்? இந்த பாறையின் மீது தினமும் அமர்ந்திருப்பவர்கள் என்னுடைய வருகைக்கு முன்னதாகவே பயத்தினால் இறந்து போயிருப்பார்கள். ஆனால் நீயோ மிகுந்த தீரத்துடன் இருக்கிறாய். என்னை பார்த்து சிரித்த முகத்துடன் இருக்கிறாய். மேலும் ஒருவனுடைய மரணம் கிட்ட நெருங்கிவிட்ட போது அவனுடைய மனோசக்திகள் எல்லாம் பலவீனமடைந்து நோய்வாய்ப்பட்டு விடுவான். நீயோ அசாதாரணமான அழகை உடையவனாக விளங்குகிறாய். ஆகவே நீ யார் என்பதை எனக்கு தெரிவின்னு சொன்னார் ராட்சசன். ஏ ராட்சசா, அதனால் உனக்கு பயன் என்ன? மற்றவர்களுக்காக நான் என் உடலை கொடுக்கிறேன். உனக்கு இஷ்டமானது நரமாமிசம். ஆகவே நீ என்னை புசிக்கலாம்னா விக்ரமாதித்தன். ஆம், இவன் ஒரு சாதுவாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் சந்தோஷம் அடைவதற்காக தன்னுடைய இச்சைகளை தியாகம் செய்கிறான். மற்றவர்களின் கஷ்டங்களை கண்டு தானும் துயரடைகிறான். பிறருக்கு சந்தோஷம் உண்டாவதற்காக தன் இச்சைகளை தியாகம் செய்து எல்லா பிராணிகளிடத்தும் மகிழ்ச்சியை காணும் சாதுக்கள் பிறருக்கு ஏற்படும் துயரங்களைக் கண்டு தாங்களும் மனத்துயரம் அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவனை சாதாரண மனிதன் என்று நினைத்தது தவறு. இந்தபடியாக மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ராட்சசன் அரசனை பார்த்து, தீரம் மிகுந்த மகாபுருஷனே, உன் வாழ்க்கை உண்மையாகவே புகழப்பட வேண்டியது. ஏனெனில் பிறருக்காக நீ உன் உடலை தருகிறாய். மிருகங்கள் தங்களுடைய வயிற்றை வளர்ப்பதற்காக மட்டுமே ஜீவிக்கின்றன. ஆனால் மனிதனுடைய வாழ்வு அவன் பிறருக்காக உயிர் வாழும் போதே புகழப்படுகிறது. மேலும் உன்னை போன்ற பிறருக்கு உபகாரம் செய்யும் மனிதர்களை காண்பது அரிது. மற்றவர்களின் சேவைக்காக தங்கள் வாழ்க்கையை பெரியோர்கள் தியாகம் செய்வதில் என்ன அதிசயம் இருக்கிறது? சந்தன மரங்கள் தங்கள் உடலை குளிர்ச்சி செய்து கொள்வதற்காக பிறக்கவில்லையே. இன்னும் இந்த பரோபகார செய்கை மூலம் நீ எல்லா நற்குணங்களையும் அடைந்து விட்டாய். பிறருக்கு உதவுவதையே மேலான காரியமாக இவ்வுலகில் கொண்டுள்ள மனிதன் எல்லா நற்குணங்களையும் அடைகிறான். எல்லாவற்றுக்கும் மேலான இடத்தை அவன் அடைகிறான். பிறருக்கு உதவுவதாக முயலும் பெரிய மனிதர்கள் உலகத்திற்காகவே தோன்றுகிறார்கள். அவர்கள் எல்லா ஆசைகளிலிருந்தும் விடுபட்டவர்கள். சொர்க்கத்தின் ஆசையையும் கூட அவர்கள் அடைவதில்லை. உன் செய்கையினால் நான் பரம சந்தோஷம் அடைந்தேன். உனக்கு வேண்டிய வரத்தை கேள்னு சொன்னார் ராட்சசன். ராட்சசனே, என்னிடம் நீ பூரண திருப்தி உடையவனாக இருப்பதாக தெரிவிக்கிறாய். அது உண்மையானால் இன்றிலிருந்து மனிதர்களை புசிப்பதை நிறுத்திவிடு. நான் சொல்வதை கவனமாக கேள். எவ்விதம் உன் உயிரை நீ மிகவும் விரும்புகிறாயோ அவ்விதமே மற்றவர்களும் தங்கள் தங்கள் உயிர் மீது அதிக ஆசை கொண்டிருக்கின்றனர். ஆகவே நேர்மையான அறிவு உடையவன் இந்த உயிர்களை மரணத்தின் பயத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். இந்த சம்சார சாகரத்தில் உழலும் மானிடர்கள் பிறப்பு, கிழத்தன்மை, மரணம் ஆகியவைகளால் வேதனைப்படுகின்றனர். ஏனெனில் அவர்கள் மரணத்தின் முன்பு நடுங்குகின்றனர். நான் இறக்கத்தான் வேண்டும் என்ற எண்ணம் ஒருவனுக்கு உண்டாகும்போது அவனுக்கு ஏற்படும் துக்கத்தின் அளவை நீ அறிவாயானால் அவன் எதிரியே ஆயினும் நீ விட்டுவிட வேண்டியவனே. உன் உயிரில் உனக்கு ஆசை இருப்பது போலவே மற்றவர்களுக்கும் அவர்கள் உயிரின் மீது ஆசை இருக்கிறது. உன் உயிரை நீ காப்பாற்றுவது போல அவர்களும் தங்கள் உயிரை காப்பாற்றுகிறார்கள். ஆகவே இன்று முதல் இக்கொடிய பழக்கத்தை விட்டொழித்து நல்லவனாக மாறிவிடுன்னு சொன்னான் விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தனின் அறிவுரைகளை கேட்ட ராட்சசன் அவ்விதமே அன்று முதல் உயிர் வதைய விட்டுட்டான். அரக்கனிடம் இருந்த பயத்தை நீக்கி நகரத்து மக்களுக்கு சேமத்தை கொடுத்துட்டு விக்ரமாதித்தன் தன் நகரத்துக்கு திரும்பினான். இவ்வாறு பதுமை கதையை சொல்லி முடிச்சது. பொழுதும் அஸ்தமிச்சது. போஜராஜனும் தன் இருப்பிடத்துக்கு திரும்பி போனான். அடுத்ததா 24வது படிக்கு காவலான மனோரஞ்சிதவல்லி பதுமை சொல்லிய கதையை நாம் அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.